எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 2:10. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் சபைகளை பார்த்து இந்த நாட்களில் பேசுகிறார். குறிப்பாக சிமிர்னா சபையை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். பாடுகளை குறித்து, உபத்திரவத்தை குறித்து, கட்டுகளை குறித்து ஆவியானவர் சபையை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள்ல உபத்திரவத்தின் நாட்கள், பாடுகளின் நாட்கள். இந்த நாட்கள் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நாம் நினைத்து பார்ப்போம். உலகத்திலே உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு சீஷனுக்கு, விசுவாசிக்கு போராட்டம் உண்டு. போராட்டம் இல்லாமல் நீங்கள் எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உபத்திரம் இல்லாமல் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இந்த உலகத்துல நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நீங்க போக வேண்டும் என்றால் உபத்திரவத்தை கடந்துதான் நீங்க போக வேண்டும். அப்போ உபத்திரம் எனக்கு வேண்டாம் என்று நீங்க சொல்வீர்கள் என்றால் உங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் இல்லை என்றுதான் அர்த்தம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசிங்கள் என்று சொல்லி. அப்போ கேட்டுக்கு போற வாசல் மிக விஸ்தாரமா இருக்கும், அதுக்கு போகிறவர்கள் அநேகர். ஆனா ஜீவனுக்கு போகிற வாசல் வழி நெருக்கமாக இருக்கும், இடுக்கமா இருக்கும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிங்கள் என்று சொல்லி. இப்ப ஆண்டவர் இந்த இடத்துல சபையை பார்த்து பேசுகிறார், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இப்போ பாடுகள் உனக்கு வரும், ஆனாலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். இப்போ மரண பரியந்தம், உங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நீங்க நிலைத்திருக்க வேண்டும். எனக்கு உபத்திரம் வந்து விட்டது, எனக்கு பாடுகள் வந்து விட்டது, நான் அவமானப்படுகிறேன், எனக்கு நிந்தை வந்து விட்டது என்று சொல்லி விசுவாசத்தை விட்டு விடுவீர்கள் என்றால் அப்போ அந்த அளவுக்கு தேவனை நீங்க விசுவாசிக்கவில்லை. இந்த உலகத்துல உபத்திரவங்கள் வரும், பாடுகள் வரும். அந்த பாடுகளிலும் நீங்க பரமனின் அன்பை நீங்க ருசி பார்த்த அந்த விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது.
பாடுகளும் உபத்திரவத்திலையும் வெந்து அழிந்து போகும் விசுவாசம் ஒரு விசுவாசமே அல்ல. உங்க வாழ்க்கையில பாடுகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்க நிற்பீர்கள் என்றால் அதுவே தேவன் உங்களை குறித்து சித்தமாக இருக்கிறது. அதுதான் தேவன் பிரியப்படுகிற ஒரு காரியமா இருக்கிறது. இந்த இடத்துல கர்த்தர் சொல்கிறார், மரண பரியந்தம் உண்மையாயிரு என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் உண்மையா இருக்கணும். விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. விசுவாச பரீட்சை வரும், பலவீனங்கள் வரலாம், சோர்வுகள் வரலாம், சத்துரு எப்பக்கமும் நெருக்கப்படலாம், பிசாசு எந்த சூழ்நிலை உங்களை எப்படியாவது அழித்து விடலாம் என்று திட்டம் கொள்ளலாம். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, உனக்கு நான் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். அதனால எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்களை அழைத்த தேவன் உங்களை நடத்துவார், உங்களை விட்டு விட மாட்டார், உங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். மனுஷனுக்கு பயப்படாதீங்க. சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவராய் இராமல் சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறது. அதனால எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே என்று சொன்னீங்களப்பா. இந்த நாட்கள் ஆண்டவரே, பாடுகள் உபத்திரம் வரும்போது ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த விசுவாசத்தை நாங்கள் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாதுப்பா. இன்னும் அந்த தைரியத்தையும் விசுவாசத்தையும் எங்களுக்கு நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாம் விலகி போகட்டும்பா. மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன்னு சொன்னீங்களப்பா. இந்த நாட்கள் ஆண்டவரே, மரண பரியந்த ஆண்டவரே, அப்போ உண்மையா இருக்கக்கூடிய கிருபைகளை நீர் தரும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அப்பா அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவ நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதீங்க. மரண பரியந்தம் உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். God bless you. God bless you.